ஒரு டீ கடையில் டீக்கு பதிலாக சட்டையை கொடுத்தாங்களாம், ஏன்?
ஒரு ஹோட்டல்ல இட்லியை மட்டும் கையில் கொடுப்பாங்க, ஏன்?
குக்கரில் எத்தனை விசில் விட்டாலும் வேகாத ஆட்டுக்கால்.
என்னை சாப்பிட வாங்குவார்கள், ஆனால் சாப்பிட மாட்டார்கள். நான் யார்?
கழுத்துண்டு தலையில்லை, தொப்பி அணிவேன், நான் யார்?
கடலில் நீந்தாத மீன்.
உடல் முழுவதும் ஓட்டை, ஆனாலும் ஒரு சொட்டு நீர் கூட கீழே ஊற்ற மாட்டேன், நான் யார்? கருப்பு காட்டுக்குள் வெள்ளை ராஜா. உணவு கொடுத்தால் உயிர் வாழ்வேன், நீர் கொடுத்தால் அழிந்து போவேன், நான் யார்? நான்கு கால்கள் இருந்தாலும் அவனால் நடக்க முடியாது.